பல பதினஞ்சு போட்டிங்களா? சரி, நான் போய் தூங்குறேன், நீங்கள் தூங்குங்க சரிங்களா? நான் காலையில எந்திரிக்கிறேன். நல்ல பொழுதா விடியட்டும். எனக்கு இனிமே ஃப்ரீ ஆகலை திருப்பால. அந்த பயலுக்கு காய்ச்ச அது என்னன்னு நாளைக்கு ஒருத்த போய் ஏதாவது கழுவி கிழுவி போட்டுட்டு கூட்டி கூட்டி விட்டுட்டு டெட்டாயில் போட்டு பாத்ரூம்லாம் கழுவி விட்டுட்டு சுத்தமாக வச்சுட்டு வரேன். நமக்கே முடியலை தான், இருந்தாலும் என்ன பண்ணுறது, கடவுள் தான் காப்பாற்றணும். நீங்கள் எனக்கு இருக்கீங்க ஆசீர்வாதமாக. எனக்கு நாம் சரி, நம்ம காலைல விடிஞ்சா யாரை நினைக்கிறோம் நீங்களே சொல்லுங்கள். நம்ம கூப்பிட்ட நம்ம பேரன் ஒரு பேரை சொன்னால் ஒரு பேர் மறந்துடுவேன், அதனால் சொல்கிறேன். பொதுவாக என் பேரன் பேத்திங்கெல்லாம் வருவாங்க, நம்மளை பார்ப்பாங்க, திடீர்னு ஃபோன் அடிப்பாங்க. முந்தா நாள் கூட பாருங்களேன், நம்ம முனியம்மாக்கா பேர் இருக்காங்கல்ல, உங்களுக்கு தெரியாது, அந்த பேர் சொல்ல மாட்டேன், அவங்க பேர் எனக்கு தெரியாது. முனியம்மாக்கா பேரன் எனக்கு எப்பயாவது பேசுவார். எங்கள் அக்கா வந்து வேலையாக இருக்கான். இந்த மாதிரி ஆயா வந்து உங்களுக்கு காசு கொடுக்க சொன்னாங்கன்னு நேற்று நேற்றா முந்தா நாளாண்டு எனக்கே தெரியலை. நான் ஒரு ஆயிரரூவா போட்டு விட்டாங்க. நான் இந்த சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நான் எ என்னதான் இருந்தாலும் ஒரு ரூபா சேர்த்து வைப்பேன். சேர்த்து வச்சுட்டு இந்தா சம்பளம் எடுத்தேன்ல, இதில் சம்பளம் சம்பளம் வாங்கினேன் இந்த மாதம். ஆறு மாதம் கழித்து ஒரு ரெண்டாவது சம்பளம் வந்துச்சு. அடவு போட்டு தோட திருப்பினேன். அப்போ நமக்கு செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் நான் ஒரு ரூபானாலும் மிச்சம் பண்ணுவேன், அதை சேர்த்து வைப்பேன். அடுத்து ஏதாவது ஒரு பொருள் வாங்கினேன்னா உங்கள்கிட்ட சொல்லுவேன், சரிங்களா? நான் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட நல்லதாக இருந்தாலும் சொல்லுவேன், கெட்டதாக இருந்தாலும் சொல்லுவேன். நமக்கு நாற்பதாயிரம் பேர் இருக்கிறத விட நாலு பேர் உண்மையானவங்க இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த மாதம் எவ்வளோ சம்பளம் வரல திருப்பால, இந்த மாதம் வராது, இந்த மாதம் வராது. கால்வாசி கூட சம்பளம் ஏறலை, கால்வாசி கூட ஏறலை. இந்த நான் நேற்று ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு வீடியோ போட்டுட்டேன், அதை நாளைக்கு அப்லோட் பண்ணணும் பண்ணணும். வரட்டும் திருப்பால, வரட்டும் பார்ப்போம். வந்தால் அவங்கள்ட்ட சொன்னால் தானே நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. சரி, இவ வந்து இல்லை இல்லைன்றாம ஏதோ மிச்சம் காட்டுறா பரவாயில்ல அப்படின்னு ஒரு சந்தோஷப்படுவீங்க. அதுதான் நான், அதுதான் நீங்கள். போடுறேன். ம் கை வலிக்க வலிக்க போட போடுங்க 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 போடுங்க. எல்லாரும் போயிட்டாங்க, தூங்க போயிட்டாங்க. பாவம், இதுக்கு மேலே இருப்பாங்களா பாவம், அவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி திருப்பால.
வெடி குண்டெல்லாம் போட்டு தகர்த்துறாங்க. ஆ சரி, போய் நல்லபடியா. சரி சாமி, நான் போய் தூங்குறேன். ஏன்னா ஒருத்தர் இருக்கிறாங்கன்ட்டு நம்ம போகக்கூடாது. அவங்ககிட்ட நான் சொல்லிட்டு பெர்மிஷன் கேட்டுட்டு தான் வெளியே போவேன். சரியா? இங்கே இருந்து போகிறவங்க யாரும் தூங்கலை, நெக்ஸ்ட் லைவ் போகிறாங்க, போட்டு போட்டு நல்லா இருக்கட்டும். ரொம்ப நேரம் எனக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்காங்கல்ல, போய் ஆயா தூங்கட்டும், பேசிக்கிட்டே இருக்காங்க. உங்ககிட்ட தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. மற்ற லைவ் போய் பாருங்க இருப்பாங்க. நான் போகலப்பா, நான் தூங்க போகிறேன். அவங்களுக்கு இளவட்ட வயசு முறுக்குப்பா, நல்லா இருக்கட்டும்ப்பா, எல்லா பேரும் நல்லா இருக்கட்டும். தூக்கம் வருதுல்ல எனக்கு, முடியலைல, அதனால. சரியா திருப்பாலா, நீங்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணுறீங்க எனக்கு, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. எல்லா பிள்ளைங்களும் அவங்கவுங்க சந்தோஷத்துக்கு வாழட்டும். சரிங்களா? ஆயாக்கு ஒரு ரெண்டு மணி நேரமாக இருந்தாங்க என் கூடயே, அதுவே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரிங்களா செல்ல குட்டிங்களா? நீ இல்லை, மற்றவங்க நான் இல்லையா? சரிப்பா சரிப்பா சரிப்பா, எல்லாரும் நல்லா இருக்கட்டும்ப்பா. ஆ பாய் போட்டு திருப்பால. ம் சரி சாமி, நான் போய் தூங்குறேன். நாளைக்கு மீட் பண்ணலாம். நீங்கள் பத்து மணிக்கு அந்த பெல் ஐக்கானை தொட்டு பாருங்க, சரிங்களா? அதில் தெரியும். நான் லிங்க்கெல்லாம் உங்களுக்கு வருதா வரலையான்னு தெரியல. வராட்டினா பத்து மணிக்கு ஒம்பது மணிக்கு பெல் ஐக்கானை தொட்டால் உள்ளே போய் பாருங்கள். அந்த கமெண்ட்டில் அதில் தான் வருது.